Hi viewers, welcome to MagikaniKitchen. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டேஸ்ட்டான மட்டன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு தான் செய்ய போகிறேன். 1 கிலோனா இதை விட அப்படியே டபுளாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோனா வந்து ஒரு பெரிய வெங்காயம் பார்த்தோன்னா 3 சேர்க்கலாம், இல்லை ஒரு சின்னதாக கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் 4 ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்குங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போது தக்காளி 2 அதையும் அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கலாம். இது பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது 1/2 kg mutton 4 to 5 times wash பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு மறுபடியும் வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மஞ்சத்தூள் உப்பு வந்து நம்ம சேர்த்து வந்து வாஷ் பண்ணும்போது நமக்கு அந்த கவுச்ச வாசனை வந்து ஸ்மெல் வந்து நமக்கு வராது. அதுக்கு தான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணணும். இப்போது தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 table spoon coriander powder add பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1 table spoon red chilli powder add பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ண விடலாம். மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் வந்து அடி பிடிச்சிடும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ 1 கிலோ 1.5 கிலோனா வந்து நான் இப்போது என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும் அதை விட அப்படியே டபுளாக ஆக்கிக்குங்க. ஒரு நிமிஷம் நம்ம நல்லா கலந்து விடலாம். சிம்மில் வச்சுட்டு மசாலா வந்து எல்லா இடத்த படும்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு ஊற்றிருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், இல்லை அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன்.
இப்போது மூடி போட்டுக்கலாம். இப்போது வந்து mutton வந்து வாங்குறத வந்து இளம் ஆட்டுக்கறி, நம்ம அதை விட நம்ம அந்த வாங்குறத பொறுத்து நம்ம வந்து விசில் விடுறது. நார்மலாக வந்து எப்போவுமே வந்து ஒரு 8 to 9 whistle வந்து நம்ம விட்டுக்கலாம். அப்படின்னு தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். mutton கொஞ்சம் வந்து முத்தலாக இருந்தால் 10 to 12 whistle கூட விடலாம். நார்மலாக இருந்தால் ஒரு 9 to 10 whistle விடலாம். இப்போது 8 to 9 விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், இப்போது கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது. இப்போது இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு கால் மூடி தேங்காய், கசகசா, ஒரு 10 கடலை, ஒரு 5 முந்திரி பருப்பு, இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டில். இது வந்து நமக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், அடுப்பு லோ ஃப்ளேமில். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.